சார், ஒரு பொண்ணோட மனசை கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும் போல, ஆனா இந்த கோர்ட்டோட மனசை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல சார். இப்படி நினைச்சா அப்படி போறாங்க, அப்படி நினைச்சா இப்படி போறாங்க. இப்போ இங்க இந்த ஆளுநர் கேஸ் ஒன்று வந்துச்சுல்ல, அந்த ஆளுநர் கேஸை அவசர அவசரமா விசாரிச்சு அன்னைக்கே தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அவகாசம் கூட கொடுக்காம அதை போயிட்டு கேட்டு வர கேட்டாங்க, கெஞ்சினாங்க, கதறினாங்க, சார் ஒரு நாள் டைம் கொடுங்க சார்ட்டு. முடியவே முடியாது, இன்னைக்கு நான் இதை முடிச்சே தீருவேன், முடிஞ்சா இன்னைக்கு பண்ணுங்க, இல்லைன்னா இதோட என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல ஐயா நீதிபதியும், இந்த ரெண்டு நீதிபதி அமர்வு gr swaminathanும் ஐயா லட்சுமி நாராயணனும். ஆனா இன்னைக்கு அதே அமர்வு எதுக்கும் போய் ஸ்டாலின் சார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வாங்க, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட கேட்டுட்டு வாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். அக்கறையா தெளிவா அறிவுபூர்வமா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்றாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் 2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா 2 நாள் கழிச்சு தான் மீட்டிங்கே போகுது. அந்த மீட்டிங்ல அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாம இங்க ஒரு சொல்யூஷனுக்கு வருவோம், என்ன பண்றதுன்ட்டு புரிஞ்சுக்க முடியல சார். ஆனா இது அவசர வழக்கா எடுத்தாங்கல்ல ஆளுநரோடது, இங்க பிள்ளைகளோட படிப்பு இதை ஒரு மனுவை போட்டு கேட்டிருக்காங்க சார், கெட்டு போயிடும், வீணா போயிடும், இந்த ஒரு வருஷம் வந்து வேஸ்டா போயிடும், தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரம் எடுங்கன்றதுக்கு அதுக்கு 6 அமர போட்டு கேட்குறாங்க. நியாயமா பார்த்தா மனு வந்த வேகத்திலேயே ஒன்றியத்தை நோக்கி வீசி எறிஞ்சிருக்கணும். என்னையா பண்ணிட்டு இருக்கியா, இதுல எல்லாமே விளையாண்டுட்டு இருப்பியா, டப்புன்னு முடிச்சு விடுங்கயான்ட்டு அந்த பக்கம் போகாம பாலை மறுபடியும் நம்ம பக்கமே திருப்பி விட்டுருக்காங்க. பாப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பு. சார், இங்க ஹைகோர்ட்ல பாஜக சார்பா வாதாடுறாங்கல்ல வக்கீலு, ஒரு கேஸு 2 கேஸ்ல பொய் சொன்னா பரவாயில்ல, பூரா கேஸ்லையும் பச்சை பொய்ய கோர்ட்டுக்கு முன்னாடி அடிச்சு சொல்றாங்க சார். இப்போ அந்த ஆளுநர் கேஸ் இருக்குல்ல, அந்த ஆளுநர் கேஸ்ல அரசிதழ்ல வெளியானதுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் ஆதாரமா கொண்டாந்து கொடுத்தாங்க நீதிபதிகள்கிட்ட. பாவம் அவங்களுக்கு இது உண்மையா போலியான்னு அவங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இது பார்க்கறதுக்கு கவர்மெண்ட் கசட் ரெக்கார்டு மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் அதை ஆதாரமா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அங்கனுக்குள்ளேயே வில்சன் சாரு பயங்கரமா போராடின போல, ஐயோ அது ஃபோர்ஜரி பண்ண டாக்குமெண்ட் சார், தயவு செய்து அதை நீங்க ஆதாரமா எடுத்துக்காதீங்க, அத்தனையும் ஃப்ராடு அப்படின்னு சொன்னாலும் அதை அவர் காதுலயே வாங்கல, அதை ஆதாரமா எடுத்துக்கிட்டார். இப்ப இன்னொரு கேஸ்ல இன்னொரு வக்கீல், பாஜகவோட வக்கீல், அவரு சார் இது ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தான் சார், இந்தியாவில் வேற எந்த ஸ்டேட்டுமே இப்படி பண்ணது இல்லை சார், இவங்க தான் சார் இம்சையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பெரும் பிரச்சனையா இருக்கு, போராட்டமா இருக்கு இவங்க கூட எங்களுக்கு குடும்பம் நடத்துறது, அதாவது ஒன்றியம் தமிழ்நாடு கூட வந்து ஒத்துழைப்பா இருக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஏன்னா கொண்டு வர்ற எல்லா ஸ்கீமையும் எதிர்க்கிற ஒரே ஸ்டேட்டு தமிழ்நாடு தான். பச்சை பொய்ய கோர்ட்டுக்கு முன்னாடி கூச்சமே இல்லாம கூவி இருக்காப்புல. ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு மனுவை ஒண்ணு போட்டிருக்காரு. நமக்கெல்லாம் தெரியும், அதாவது படிப்பு சம்பந்தமா, இந்த ஆளுநர் சம்பந்தமா, பல்கலைக்கழகம் சம்பந்தமா எவ்வளவு போகுதுன்ட்டு. இதுல அடிப்படை உரிமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதான் ரைட் டு எஜுகேஷன், RTE act. அந்த RTE படி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு 25% பிள்ளைகளை, அது பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல 25% பிள்ளைகளை ஃப்ரீயா படிக்க வைக்கணும். அதாவது அவங்க கிட்ட காசு வாங்காம படிக்க வைக்கணும். பட் அவங்க படிக்க வேண்டிய அந்த கட்ட வேண்டிய காசை கவர்மெண்ட் கட்டும். அந்த கவர்மெண்ட் என்ன, இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் 40%, சென்ட்ரல் கவர்மெண்ட் 60% கொடுக்கணும். அதுதான் முறை. இந்த RTE act பத்தி மோஸ்ட்லி யாருக்குமே தெரியாது. லோக்கல்ல ஆரம்பிச்சு நீங்க லிஸ்ட் தேடி பார்க்கலாம், ஒவ்வொரு ஊர்லயுமே அதுக்கான ஒரு ப்ரொவிஷன்ஸ் இருக்கும். ஸ்கூல்லையே கொடுப்பாங்க பிள்ளைய ஃப்ரீயா படிக்கிறதுக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிதியை இந்த வருஷத்துக்கு வந்து அதுக்கு அலாட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே போகலை. இப்ப ஜூன் 2 ஸ்கூல் ஓபன் பண்ண போறாங்க. ஓபன் பண்றப்ப அதுக்கான ப்ராசஸும் வந்து போகும். அதுக்காகவே பல பேர் அப்ளிகேஷனை போட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பிள்ளைகளை சேர்க்கறதுக்காக. அது அப்ளிகேஷன் போற அத்தனை பேருக்கும் கிடைக்காது, கோட்டா மூலியமா தான், செலக்டிவ் பீப்புள் தான் எல்லாரும். ஏன்னா 25% தானே. ஒரு கிளாஸ்ல ஒரு 60 பிள்ளை இருந்துச்சுன்னா 15 பிள்ளைய ஃப்ரீயா படிக்கும். அதுக்கு வந்து ஆனா இன்னும் அதுக்கான அந்த ஒர்க்கையே ஸ்டார்ட் பண்ணல சார். தயவு செய்து தமிழ்நாடு கவர்மெண்ட் உடனே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை போட்டிருக்காரு. இந்த மனு இங்க அதே அமர்வுக்கு வந்திருக்கு. ஐயா gr swaminathan, Lakshmi Narayanan இருக்காரு, அவங்க அமர்வுக்கு வந்திருக்கு. அதை வாங்கி பார்த்தவங்க நியாயமா என்ன சொல்லணும், அதாவது என்னப்பா இது இப்படி இருக்கு, பிள்ளைய படிப்புல எல்லாம் விளையாடலாமா, உடனே இது என்ன ஏதுன்னு பார்த்து முடிச்சு விடுங்க, அதுதானே சொல்லணும். அவரு வக்கீல்கிட்ட கேட்கிறப்ப வக்கீல் ஒரு வழக்கம் சொல்றாரு, ஐயா இந்த வருஷம் நிப்பாட்டி இது வரைக்கும் வச்சிருக்கிறது உண்மைதான், ஏன்னா நிலுவைத் தொகையை அவங்க இழுவையா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. 2001ல இருந்து 2023 வரைக்கும் இது வரைக்கும் அவங்க கொடுக்க வேண்டிய அந்த 60% அமௌண்ட்டும் கொடுக்கவே இல்லை. அது ஒரு 670 கோடி ரூபாய் இருக்குது. முழுக்க முழுக்க எல்லாத்தையும் தமிழ்நாடு முதுகுலேயே ஏத்திக்கிட்டு இருக்காங்க ஒன்றியம், எதையுமே தர்றது இல்லை.
இது வக்கீலுடைய வாதம். நமக்கு ஏற்கனவே ஒரு 2200 கோடி ரூபா இருக்கு, அது இல்லாம ஒரு 6% வட்டி வேற இருக்கு. அந்த எஸ்எஸ்ஐ திட்டத்து மூலியமா எல்லாமே கொண்டு வரணும். ஆனா இவங்க எதையுமே எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க. முக்கியமா பிள்ளைய படிப்பு மேலேயே இவங்க வந்து குறியா இருக்காங்க. இது எமோஷனல் விஷயம் சார். கொண்டு போய் இப்ப சேர்க்க முடியலன்னா என்ன பண்றது? இதை கேட்டவுடனே நீதிபதி நியாயமா என்ன பண்ணணும்? ஐயா என்ன இது வந்து ஒன்றியம் இது வரைக்கும் ஒரு காசு கூட கொடுக்கலையா 2021ல இருந்து என்னையா பண்ணிட்டு இருக்காங்க இங்க? டபக்குன்னு ஃபண்டை ரிலீஸ் பண்ணிவிட வேண்டியதானே. அங்கே ஒரு இதுக்கு போயிருக்கணும் நியாயமா, அவங்கள டைரக்ட் பண்ணிருக்கணும், அவங்கள கைட் பண்ணிருக்கணும். இதுக்கான ப்ராசஸ் தமிழ்நாடு வெயிட் பண்ணி ஏற்கனவே இது வந்து உச்சநீதிமன்றத்திலையும் இருக்குது. இதே பிரச்சனை, இந்த NEP பிரச்சனைனால இது உச்சநீதிமன்றத்தை கொடுக்குற எந்த காசையும் கொடுக்காம தடுத்து வச்சிருக்காங்க. ஆனா நீதிபதி இதை கேட்டோன்னே என்ன தெரியுமா ஃபீல் பண்ணியிருக்காரு? ஐயோ அப்ப தனியார் பள்ளிகள்லாம் பயங்கரமா பாதிக்கப்படும் போலயே. அவர் சார் பிள்ளைய படிப்பு பாதிக்கப்படும் சார், தனியார் பள்ளிகள் பாதிக்கப்படும் அக்கறை இருக்கிறார். அது கனம் பொருந்திய நீதிபதி நியாயமா அவங்க ஒன்றியத்துக்கு ஏப்பா கொடுக்கலன்னு டைரக்ட் பண்ணணும் சார் நம்ம வக்கீல் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பாசக வக்கீல் இருக்கார்ல, அவங்கள்ட்ட வழக்கம் கேட்கிறாரு, என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க எதையுமே தமிழ்நாட்டுக்கு தர்றது இல்லையா, ஏன் நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அந்த வக்கீல் என்ன பதில் சொல்றாரு, சார் எல்லா ஸ்டேட்டுக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம், எல்லா ஸ்டேட்டுக்குன்னா that including Kerala and West Bengal, எல்லா ஸ்டேட்டுக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கோம். அது சில பல ரீசன்ஸ்னால நாங்கள் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கோம். சரிப்பா எதுக்கு ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு மறுபடியும் கேட்குறாங்க. அதுக்கு தான் சீனியர் வக்கீல் உள்ள அப்பதான் உள்ள சீனுக்குள்ள என்ட்ராப்புல அவர் வந்து சார் இவங்க என்இபியை எடுத்துக்க மாட்டேன்றாங்க, அதை இந்த எந்த ஒரு ஒன்றிய திட்டத்தையும் இவங்க வந்து ஒத்துழைப்பை தரமாட்டேன்றாங்க, அதுக்காகத்தான் ஃபண்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான். ஏன்னா தமிழ்நாடு மட்டும்தான் தகராறு பண்ணுது, மற்றதெல்லாம் வந்து எங்க கூட வந்து நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க, இவங்க மட்டும்தான் குழப்பம் பண்றாங்க அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லியிருக்கு. என்இபியை தமிழ்நாடு மட்டும்தான் ஏத்துக்கலன்றது ஒரு உருவப்படாத பொய். அதாவது நல்ல மேக்கப் போட்டு ஜோடிச்சு கொண்டு வருவாங்க இல்ல. என்இபியை தமிழ்நாடு, கேரளா அண்ட் வெஸ்ட் பெங்கால் மூணுமே ஏத்துக்கல. இதை பார்லிமெண்ட்லேயே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மூணு ஸ்டேட்டும் தான் என்இபியை ஏத்துக்க மாட்டேங்குது. நமக்கு கொடுக்க மாதிரியே ஒரு 2500 கோடி ரூபாய் அங்கே ஆல்ரெடி வெஸ்ட் பெங்காலுக்கு ஒரு 1000 கோடி, இங்கே கேரளாவுக்கு ஒரு 900 கோடி, ஆல்ரெடி எல்லாமே வந்து அங்கனுக்குள்ள பெண்டிங்ல நிக்குது, அவங்க கொடுக்காம வச்சிருந்துருக்காங்க. ஆனா இது அந்த என்இபிக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இவன் அது இதுக்கு முன்னாடியாவது இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த எஸ்எஸ்ஏ ஃபண்டை. இப்போ அங்கே அந்த இந்த இது இருக்கு இல்லையா, ஆர்டிஐ ஆக்ட், அந்த ஆர்டிஐயோட இதுக்கு 2021லேருந்தே இவங்க ரிலீஸ் பண்ணாம அப்படியே அதை ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. நியாயமா இந்த இடத்துல நீதிபதி கேட்டிருக்கலாம், ஐயா உங்களுக்கு தமிழ்நாடு மட்டும்தான் சொன்னீங்க, ஏற்கனவே 2 ஸ்டேட் எல்லாம் இருக்கு, அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு, இவங்களுக்கு மட்டும் ஏன் வரமாட்டேங்குது? அதைத்தான் வந்து நம்ம வக்கீல் அழகா தெளிவா சொல்லிக்க, ஒன்றும் இல்லை சார், இவங்களுக்கு இங்கே ஒரு எம்பி கூட கிடையாது, அந்த காண்டு. அதனாலேயே நம்மளை எந்த அதாவது அவங்கள நம்ம வந்து அவங்களால ஜெயிக்க முடியாது, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு பழி வாங்குறதுக்கு படிக்கிற பிள்ளைய மேலேயே இவங்க எதுக்கு எடுத்தாலும் கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து கொஞ்சம் அதை டைரக்ட் பண்ணி வாங்கி கொடுங்க. இதுக்குத்தான் வந்து அங்கே கோர்ட்ல மனு அங்கே அந்த கேஸு நடக்குது. இது இல்லாமல் அங்கே ஆல்ரெடி என்இபியோட கேஸு வேக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை எடுத்தாலும் எடுப்பாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் அந்த கேஸை எடுக்கிறப்போ என்ன பிரச்சனை ஆகுன்னா ரெண்டு விதத்தில் பாதிக்கும். அதை இது வந்து எப்படியும் திரும்பலாம். ஒன்று, உச்சநீதிமன்றம் இந்த கேஸை நாங்களே எடுத்துக்கிறோம், ஏன்னா இதில் வந்து தமிழ்நாடு மட்டும் சம்மந்தப்படல, தமிழ்நாடு இருக்கு, கேரளா இருக்கு, வெஸ்ட் பெங்கால் இருக்கு, அதனால இது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிறோம். இல்லை இது வந்து தமிழ்நாடோட கேஸு ஆல்ரெடி இது உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் அந்த பக்கம் போய் பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் இங்கே வாங்கன்னு சொன்னாலும் சொல்லலாம். இப்போ ஐயா gr swaminathan அந்த இரு அமர்வு என்ன சொல்லியிருக்கு, கவர்மெண்ட்டுக்கு போகட்டும். இப்போ 28ஆம் தேதி ஒரு கூட்டம் நடக்குது இல்லையா, அவங்க அந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க என்ன வேணாலும் முடிவெடுத்துட்டு போகட்டும் சார். இப்போ நம்ம கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், அவன் அப்போ அவங்க எடுக்கிற முடிவுக்கெல்லாம் நீங்க ஓகே சொல்லி அதை அனுப்பிச்சிருவீங்களா? உங்களோட முடிவு என்ன? ஏன்னா நீதித்துறைன்றது இப்ப ஐயா அபய சோகா இருக்காருல்ல, அவர் சொல்லியிருக்காரு தனி மனித உரிமையை காப்பாற்ற நம்மெல்லாம் பாடுபடணும்னு இருக்கார். ஒரு தனி மனுஷன் எந்த கஷ்டமும் பட்டக்கூட அவனுக்கு கிடைக்க வேண்டியது எந்த பிரச்சனையும் இல்லாம கிடைக்கணும்ட்டு. இப்ப இங்க சொல்றதைத்தான் இங்க கேட்க போறீங்களா, உங்களுக்குன்னு சொல்லிட்டு தெரியும்ல, இது தப்புன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். நீ பழி வாங்குறதுக்காக ஃபண்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்னையா அப்புறம் எப்படி நீங்க நடத்துவீங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துவீங்க? ஒதுக்கி வச்ச பணம் சார். அங்கே பார்லிமெண்ட் அந்த அப்ரூவல் போர்டு இருக்குல்ல, அது ஒதுக்கி வச்சது மசோதாவா போட்டு அதுக்கு அந்த பார்லிமெண்ட் கமிட்டி அந்த அப்ரூவ் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து இவங்க அந்த போர்டு அப்ரூவ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கொடுக்காம அதை அப்படியே வழியிலே மடக்கி வச்சிருக்காங்க. இவங்க பிரச்சனை அந்த யூஜிசி பிரச்சனை, யூஜிசியை கொண்டு வந்து அந்த பாலிசியை கொண்டு வந்து நம்ம கிட்ட திணிச்சு இருக்காங்க. யூஜிசி ஜஸ்ட் பாலிசி சார், ஆர்டின்றது ஒரு ஆக்ட், ரைட் டு எஜுகேஷன்ன்றது ஒரு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு உரிமை. ஒரு பாலிசிக்காக நடைமுறையில் இருக்க ஒரு விதியை மீறலாமா சார்? அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதை பண்ணது மட்டும் இல்லாம அதை ஜஸ்டிபிகேஷனும் கொடுக்குறாங்க.
இவர் தர்மேந்திர பிரதான் அவரே சொல்லியிருக்கார், இவங்க எங்களுக்கு ஒத்து வரல, அதனால இவங்களுக்கு ஒத்த ரூபா கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம், ஓப்பனா சொல்லியிருக்காரு. இது தப்பு. ஏற்கனவே என்இபிக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸு போச்சு. இங்க இருக்க நம்ம ஆளு தான் போட்டாப்புல, பாசகவை சேர்ந்த ஒரு ஆள். அவர் போட்டோன்னே அவர்கிட்ட போனதுக்கு அங்கேருந்து ரிப்பீட்டா அடிச்சாச்சு. இதுல நான் தலையிட மாட்டேன், என்இபியை கட்டாயப்படுத்த முடியாதுன்ட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனா இவங்க அதை நீ பண்ணாத்தான் உனக்கு நான் எதுவா இருந்தாலும் பார்த்து பண்ணுவேன், இல்லாட்டி உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துருக்கிறாங்க. இப்ப இந்த கேஸுக்கு இப்ப 28ஆம் தேதி முடிஞ்சோடனே தேதி சொல்லாம ஐயா வந்து தள்ளி வச்சிருக்காரு. எப்ப வேணாலும் வரலாம். ஒரு அவங்களுக்கு எப்போ ஃப்ரீயா இருக்குன்னு தோணுதோ, மறுபடியும் அவங்களுக்கு அந்த மூடு எப்போ வருதோ அப்போ மறுபடியும் வருவாங்க. இதுக்கு மட்டும் அவசர அவசரமா ஆளுநருக்கு மட்டும் கொடுத்தீங்கல்ல, இத்தனை பிள்ளைகளோட வாழ்க்கை, அவங்க அத்தனை பேரும் ஒருவேளை அவசரப்பட்டு சேர்த்தா சேர்த்தது சேர்த்தது தான், அதை திரும்ப ரீவைண்ட் பண்ணி அதை உள்ளுக்குள்ள கொண்டு வரல முடியாது, அவங்க கிட்ட இருந்து காசு வராது. உடனடியாக என்ன பண்ணிருக்கணும், தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன வேணுமோ பண்ணட்டும், நீங்க பண்ணுங்க, நான் இதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டைரக்ட் பண்றேன், அவங்களுக்கு நான் சஜஷன் கொடுக்குறேன். இது பிள்ளைகளோட வாழ்க்கை பிரச்சனை, பல குடும்பம் இதை நம்பி இருக்கு, பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கு, இதை உடனே நீங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணிட்டு மற்ற உங்க பிரச்சனையை என்ன வேணாலும் அப்புறமா பார்த்துங்க சொல்லி இருந்தா சந்தோஷப்படுவோம் சார். நீதிமன்றம் எல்லாருக்கும் நல்லதை செய்யும்னு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது பார்சியலா பார்த்து வேண்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் செய்யுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்துருச்சு. இதை எப்படி தீர்க்க போறாங்க? ஏன்னா இன்னமும் ஆனா எல்லாரும் நம்புறோம், ஏதோ ஒரு நேரத்துல ஏதோ ஒரு நினப்புல, ஏன்னா நீதிபதிகள் அவங்களோட இதுக்கு எது நியாயம்னு போடுறதோ அதை மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்கள வந்து யாரும் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது, கேட்கவும் கூடாது. ஆனா அவங்க சொல்ற அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது வார்த்தைகள் இல்லை, அதெல்லாம் வாக்குகள், தெய்வ வாக்கு. அதெல்லாம் வந்து எவ்வளவு பேர் வாழ்க்கையில விளையாடுது, எவ்வளவு பேர் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குது, இதெல்லாம் ஒரு நிமிஷம் அவங்களும் யோசிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். பாப்போம், 28ஆம் தேதிக்கு அப்புறம் ஐயா சொன்ன, ஸ்டாலின் ஐயா சொன்னதுக்கு அப்புறம் நீதிபதி ஐயா என்ன பண்ண காத்திருக்காருன்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். பட் ஆனால் தேதி சொல்லலை, எப்போ வேணாலும் திடீர்னு வரலாம். அவங்க சொன்னோன்னே அந்த ஃபைல் எடுத்துட்டு வந்து சொல்ற மாதிரி திடீர்னு யோசனை வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இதுக்கு அங்கே ஒன்றிய அரசுக்கு இங்கேருந்து உயர்நீதிமன்றத்துக்கு டைரக்ட் ஆகுமா? அவங்கள கண்டிப்பாங்களா? அவங்க அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்றதுக்கு உத்தரவு எதுவும் போடுவாங்களா? இது உடனடியாக தீர்க்கப்படணும்னு சொல்லி அவசரத்துக்கு ஏதாச்சும் செய்வாங்களான்னு பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.